எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தீராத பிரச்சனைகள், கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை குறையும், வீட்டில் நன்றாக பணப்புழக்கம் நன்றாக இருக்கும், இரண்டு ஏலக்காய்களை இது மாதிரி செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாகவே ஏலக்காய்கள், ஏலக்காய் எங்கெல்லாம் நம்ம புழக்கத்தில் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு வசதியான வாய்ப்பு, செல்வ செழிப்போடு அந்த வீடு இருக்கும். அதற்காக தான் நம்ம ஏதாவது ஒரு பூஜை பண்ணுறோம், இன்றைக்கி ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னாலே ஏலக்காய் மணம் வீசுகிற மாதிரி ஒரு பாயாசம் பண்ணுவோம், சக்கரை பொங்கல் வைப்போம், மாவிளக்கு போடுறது. இதில் எதில் பார்த்தாலும் பாருங்களேன், ஏலக்காய் பொடி என்பது கண்டிப்பாக நம்ம சேர்ப்போம். அந்த மாதிரி விதத்தில் சேர்ந்தது அந்த ஏலக்காய் மணமும் இந்த எண்ணெய் எண்ணெய் அதுக்காக தான் ஒரு இறப்பு நடந்த வீட்டில் கூட எண்ணெய் சட்டி வைக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒரு பாயாசம் இதெல்லாம் செஞ்சு நம்ம வச்சு பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு விளக்கேற்றி வைக்கிறது தவறு கிடையாது அந்த மாதிரி இறப்பு நடந்த வீட்டில். இப்போது இந்த ஏலக்காய் மணம் என்பது இந்த மாதிரி, அதுக்காக தான் நம்ம இந்த வீட்டில் அந்த அந்த ஒரு ஏலக்காய் மணம் வீசுகிற மாதிரி ஒரு பாயாசம் வைக்கிறதோ ஒரு ஸ்வீட்டு செய்கிறதோ நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். சரி, இப்போ இந்த இரண்டு ஏலக்காய்களை என்ன செய்யணும் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே விநாயகர் படம் என்பது இருக்கும். நீங்கள் விநாயகர் படம் நம்ம வீட்டில் இல்லை, நீங்கள் சப்போஸ் தினந்தோறும் கோவிலுக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நிச்சயமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பிரச்சனையே இருக்காது, பணப்பிரச்சனை இருக்காது, கடன் குறையும், கடனே வராது. இந்த ரெண்டு ஏலக்காய் கோவிலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போங்க. எந்த கோவிலாக இருந்தாலும் அங்கே விநாயகர் சிலை என்பது அங்கே கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த ரெண்டு ஏலக்காய் கூட ஒரு பேரிச்சம்பழம் எடுத்துக்கிட்டு போங்க. இது மூணுத்தையும் ஒரு சின்ன துணியிலையோ இல்லை ஒரு டப்பாவில் கூட, ஒரு சின்ன குட்டி கண்டெய்னர்லாம் நம்மகிட்ட இருக்கும், அந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துக்கிட்டு போய் விநாயகரோட காலடியில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு கற்பூரம் ஏற்றுறீங்களோ இல்லை விளக்கு ஏற்றுறீங்களோ அது உங்கள் விருப்பம். ஏற்றிட்டு அந்த ஏலக்காயும் பேரிச்சம்பழத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் அதை நம்ம கொடுக்கலாம், நம்மளும் அதை வாயில் போட்டுக்கலாம். ஏலக்காயை வாயில் போட்டுக்கோங்க, பேரிச்சம்பழத்தை சாப்பிட்ருங்க. இந்த மாதிரி தினந்தோறும் ஏலக்காய்களை விநாயகருக்கு வைக்கும் பொழுது, சப்போஸ் உங்கள் வீட்டில் கோவிலுக்கு போக முடியாதுன்றவங்க, இப்போ நான் படத்தில் காட்டிருக்கேன் பாருங்கள், விநாயகர் சிலை, சின்ன சிலை இருந்தால் அந்த சிலைக்கு இது ரெண்டு ஏலக்காய் வச்சு ஒரு அந்த ஒரு பேரிச்சம்பழத்தை வச்சு வணங்கி விளக்கேற்றுங்க. தினந்தோறும் விளக்கேற்ற மறந்துடாதீங்க. தினந்தோறும் விளக்கேற்றுங்க. அந்த மாதவிடாய் சமயம் மட்டும் விட்டுருங்க. மற்ற நாட்களில் வீட்டில் இருக்கிற பெண்கள் கூட வேறு நம்மளுடைய பிள்ளைங்களா மகளாக இருந்தால் அவங்க ஏற்றலாம். ஏற்றிட்டு இந்த நெய் இந்த ஏலக்காயை வச்சு எடுத்து நீங்கள் வாயில் போட்டுக்கோங்க. அந்த ரெண்டு ஏலக்காயும் ஒரு பேரிச்சம்பழம் நம்ம சாமிக்கு வைக்கிறோம் இல்லைங்களா, அது அவ்வளவும் உங்களுக்கு ஒரு பண பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. அந்த ஏலக்காய் எப்படி நம்ம விநாயகர் பெரும் விநாயகர் பெருமானுக்கு படைக்கிறோமோ சொல்லுவோம், சொல் நம்ம ஒரு வா பா அந்த ஒரு பாட்டு படிப்போம் இல்லைங்களா, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ என் பிள்ளைகளுக்கு, எனக்குன்னு சொல்லலாம், இப்போ நம்ம வேண்டதா இருந்தால் என் பிள்ளைகளுக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. விநாயகரை வணங்குறவங்க பார்த்தீங்கன்னா படிப்பில் எங்கேயோ போயிடுவாங்க, நல்ல ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும் அவங்க வீட்டில். அந்த மாதிரி தினந்தோறும் ரெண்டு ஏலக்காயை விநாயகருக்கு முன்னாடி வச்சு அந்த பேரிச்சம்பழத்தையும் அது கூட வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணி அதை உங்கள் பிள்ளைங்க வாயிலையும் போட்டு விடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, உங்கள் கணவருக்கு கொடுங்க. இப்படி நம்ம வீட்டில் அந்த புழக்கம் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும், பணப்புழக்கம் நன்றாக இருக்கும், பணவரவு நன்றாக இருக்கும், வருமானம் ரெட்டிப்பாகும், வேலை ரெட்டி வேலை நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.